தலைச்சேரி கடை இது பிறந்து ஒரு மூணு மாசம் இருக்கு. இப்போ அதோட வெயிட் பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கிலோ இருக்கு. இப்போ நான் தலைச்சேரி மட்டும் எடுத்துட்டு போனா செக் பண்ணி பார்த்தா நல்லா உங்களுக்கு சீக்கிரமா வளர்ந்துரும். அப்ப நான் என்ன பிளான் பண்ணா இப்போ கொடியாடும் தலைச்சேரியும் கிராஸ் பண்ணேன். இப்போ நீங்க அங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்போ அதோட அம்மா பாத்தீங்கன்னா கொடியாடு. இப்போ அது பக்கத்துல மேது எப்ப இருந்தாதான் வந்து நம்ம சேல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு டாக் இருக்கு. அது மாதிரி என்னன்னா நம்மளுக்கு தலைச்சேரி மட்டும் எப்படின்னா அது பியூர் ஒயிட்ல மட்டும் தான் இருக்கும். பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து கோ ஃபோர் இருக்கு, அப்புறம் வந்து சூப்பர் நேப்பர் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ரெட் நேப்பர் இருக்கு. அப்புறம் நம்ம இதை போக பார்த்தா நம்ம தீவனம்னு பாத்தீங்கன்னா வந்து காலைல சாயங்காலம் ஒரு வாட்டி தீவனம் வச்சிருவோம். அதுன்னு பார்த்தா நம்ம அந்த அளவுக்கு எல்லாம் வைக்கிறதெல்லாம் இல்லை, ஏன்னா நம்ம கம்மி பட்ஜெட்ல பண்ணிட்டு இருக்கனால வந்து நம்ம தீவனம் கொஞ்சம் கம்மியா தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்குன்னு தனியெல்லாம் செலவெல்லாம்
சேனலில் பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்றும் பண்ணை சம்பந்தமான வீடியோலாம் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம் பிரதர்.
ஆ சொல்லுங்க பிரதர்.
ஆ பிரதர், உங்க பேரு, நீங்க எங்க ஃபார்ம் வச்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க பிரதர்.
ஓகே. ஆ பேரும் பார்த்தீங்கன்னா பி ஆகாஷ் ப்ரோ. நான் வந்து ஃபார்ம் நம்மளுக்கு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா மலையூர் என்ற கிராமம் ப்ரோ. இது வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். நம்ம ஃபார்மிங் பிஸ்னஸ் பார்த்தா ஒரு ஃபோர் இயர்ஸ் கிட்ட நம்ம ஃபார்மிங் பிஸ்னஸே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மெயினாக பண்ணுறது என்னன்னா கோழி, அதுக்கப்புறமா ஆடு, அப்புறம் வந்து மாடு, அப்புறமா நம்ம அக்ரிகல்ச்சரும் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இப்போதான் புதுசாக என்னன்னா ஃபிஷ் ஃபார்மிங் புதுசாக கொண்டு வந்திருக்கோம் நம்ம ஃபார்மிங்ல.
ஓகே பிரதர், என்னென்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம்.
ஆ பார்க்கலாம்.
பிரதர், நீங்க வந்து இப்ப ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க, என்னென்ன விதமான ஆடுலாம் நீங்க வச்சிருக்கீங்க?
ஆமாம் பிரதர். பிரதர் நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா தலைச்சேரி கொடி, அதுக்கப்புறமா என்னன்னா போயர் கிராஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் ஏன்னா நம்ம கம்பேர் பண்றப்ப பார்த்தா நம்ம கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தலைச்சேரி அப்புறம் கொடியாரெல்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆயிடும். இப்போ நீங்க அது என்னதான் வந்து பக்கத்து ஊர்ல இருந்தோ இல்லை பக்கத்து ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தாலும் அது நம்ம கிளைமேட்னு வந்து செட் ஆகுதுன்னு ஒண்ணு இருக்கு. நம்ம தலைச்சேரி கொடியாடுன்னு பார்த்தா நம்ம கிளைமேட் செட் ஆயிடும். இதுல வந்து ஃபாஸ்ட் க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா தலைச்சேரி தான் நமக்கு நல்லாவே ஃபாஸ்டா க்ரோத் ஆகும். இப்போ உங்களுக்கே பார்த்தா தெரியும், இப்போ இந்த குட்டிலாம் பார்த்தா பிறந்தே இப்போ ஒரு தேர்ட்டி டேஸ் சம்திங் தான் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அது நல்லா வளர்ச்சிருக்கும். அதுக்கு வந்து காரணம் ஏன்னா அது வந்து தலைச்சேரி பிரீடுன்றதுனால தான். தலைச்சேரி பிரீடு வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட் க்ரோத் கொடுக்கும். அதே மாதிரி என்னன்னா வந்து நம்ம அதை பராமரிப்பு வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கும். அதனாலதான் நான் இது சூஸ் பண்ணேன்.
சரிங்க பிரதர், இப்ப தீவன மேலாண்மை பார்க்கும்போது நீங்க என்னென்ன விதமான தீவனம்லாம் இது கொடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
தீவனம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து கோ ஃபோர் இருக்கு, அப்புறம் வந்து சூப்பர் நேப்பர் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ரெட் நேப்பர் இருக்கு. அப்புறம் நம்ம இதை போக பார்த்தா நம்ம தீவனம்னு பாத்தீங்கன்னா வந்து காலைல சாயங்காலம் ஒரு வாட்டி தீவனம் வச்சிருவோம். அதுன்னு பார்த்தா நம்ம அந்த அளவுக்கு எல்லாம் வைக்கிறதெல்லாம் இல்லை, ஏன்னா நம்ம கம்மி பட்ஜெட்ல பண்ணிட்டு இருக்கனால வந்து நம்ம தீவனம் கொஞ்சம் கம்மியா தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்குன்னு தனியெல்லாம் செலவெல்லாம் பண்றது இல்லை. நம்மளுக்கு இந்த கோ ஃபோர் பில்லு இப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கு, இல்லைன்னா தலை வெட்டி போட்டு இங்க இருக்கிறத பார்த்துட்டு மட்டும் தான் இது இருக்கு. நம்ம அதுக்குன்னு சொல்லிட்டு பெருசாலாம் எதுவும் பண்றது இல்லை பிரதர்.
சரிங்க பிரதர், இப்ப இந்த ஆடு வளர்க்குறதுன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய மெத்தட்ல பண்ணுவாங்க.
ஆமா பிரதர்.
நீங்க வந்து ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல அதிக லாபம் பெறணும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அதுக்காக பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஆடெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றீங்க என்னன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லுங்க பிரதர்.
ம் சரிங்க பிரதர். ப்ரோ இது வந்து எப்படின்னா கம்மியா பட்ஜெட், அதான் கம்மியா நம்ம செலவு பண்ணி அதில் நம்ம பெரிய லாபம் எடுக்கலாம் இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் கத்துக்கணும். நம்ம கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அதுல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். நான் வந்து இப்போ வந்து என்னன்னா சில பேர் வந்து சரி பண்ணை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா வந்து ஷெட்டு போட்டு பரண் அமைச்சிருவாங்க. ஆனா அந்த பரண் அமைக்கிறது அதுல ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் இதுக்கு எடுத்துட்டு போட்டுட்டு ஃபர்ஸ்ட் நீங்க கீழே வளங்க, பத்து ஆடு ஜஸ்ட் இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நானும் வந்து பத்தாடு தான் வளர்த்தேன். அந்த பத்தாடுல இருந்து நான் உற்பத்தி பண்ணதான் இது எல்லாமே. நான் இது இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி கே இல்ல ஒரு தேர்ட்டி ஃபைவ் கேக்குள்ள தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். அதே மாதிரி நான் ஷெட்டுக்குன்னு பார்த்தா இதுக்குன்னு தனியெல்லாம் போடல. இப்போ இந்த எப்படின்னா இன்டெகிரேட்டட் தான் நம்மளோட பிளானே ஃபர்ஸ்ட். அதனால நான் கோழிக்கு பாதியும் அதுக்கப்புறமா வந்து தலைச்சேரி ஆடு செடி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு பாதி இதுக்கு பாதி தான் நம்ம பிரிச்சு வச்சிருந்தோம். அதனால நம்ம இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம செலவுலாம் அவ்வளோவா பண்ணல. அதனால சரி இப்போதைக்கு வந்து டெஸ்டிங் போடுவோம், இந்த கிளைமேட்டுக்கு எப்படி இருக்கு, நம்ம என்னென்ன கொடுத்தா அது செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்தோம். நம்ம தீவனம் அப்புறம் நம்ம இதுக்கே வந்து இப்போ ஒரு தேர்ட்டி டேஸுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தா நம்மளுக்கு ஒரு த்ரீ கேஜில இருந்து ஃபைவ் கேஜி வரைக்கும் நமக்கு தாராளமா வளர்த்துருது ஆடு.
நீங்க பாத்தீங்கன்னா இப்ப தலைச்சேரியும் கொடியாடும் பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா பிரதர்.
ஆனா நீங்க வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில தான் வச்சிருக்கீங்க.
ஆமா, மேய்ச்சல் முறை.
அதாவது ரெண்டுமே ஒரே கூட்டுல தான் மேயற மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமா,
நீங்க அப்படி பார்க்கும்போது எப்படி பிரதர் இது மெயின்டைன் பண்றீங்க?
நம்ம இது எப்படின்னா கிராஸ் பீடு மாதிரி தானே வச்சுட்டு இருக்கோம். இப்போ எப்படின்னா தலைச்சேரி மட்டும் வச்சுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து இங்க வந்து அந்த சேல் பண்றது பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கும். ஏன்னா வந்து இப்போ இங்க இருக்கிற எப்படின்னா இது வந்து கிராமம் தானே. இப்ப நம்ம சுட்டு வட்டாரத்துல எப்படின்னா அது வந்து கருப்பா இருந்தாதான் வந்து நம்ம சேல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு டாக் இருக்கு. அது மாதிரி என்னன்னா நம்மளுக்கு தலைச்சேரி மட்டும் எப்படின்னா அது பியூர் ஒயிட்ல மட்டும் தான் இருக்கும். அதோட ஃபுல் அண்ட் ஃபுல்லு அதோட கலரே பாத்தீங்கன்னா பியூர் ஒயிட்ல தான் இருக்கும். அதே மாதிரி என்னன்னா ஃபாஸ்ட் க்ரோவிங் பார்த்தா தலைச்சேரி. ஃபாஸ்ட் க்ரோவிங் பார்த்தா நம்மளுக்கு டைப்ஸ்லாம் நிறைய இருக்கு, வேற வேற இருக்கு. ஆனா நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகும், நம்ம நம்ம இந்த மாதிரி கீழே வளர்க்குற மாதிரி இருந்தா தலைச்சேரி தான் நம்மளுக்கு பெஸ்ட். அப்ப தலைச்சேரியும் இப்போ இது வந்து தலைச்சேரி, இது வந்து தலைச்சேரி கடை. இது பிறந்து ஒரு மூணு மாசம் இருக்கு. இப்போ அதோட வெயிட் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ இருக்கு. இப்போ நான் தலைச்சேரி மட்டும் எடுத்துட்டு போனா இப்போ இது நீங்க பாத்தீங்கன்னா இப்போ அது தேர்ட்டி ஃபைவ் கேஜி இருக்கிற மாதிரி அது உங்களுக்கு தெரியாது. இப்போ அது கூட நான் கொடி கிராஸ் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் பெருசாவும் தெரியும். இப்போ வந்து கொடியாடு எப்படின்னா வந்து நம்மளுக்கு சீக்கிரமா வெயிட் கெயின் ஆகாது. ஆனா பாத்தீங்கன்னா சீக்கிரமா வளர்ந்துரும். எப்படின்னா நமக்கு பாக்கிறதே கொஞ்சம் ஆமா பாக்கிறதே கொஞ்சம் உங்களுக்கு பெருசா தெரியுற மாதிரி இருக்கும்.
ஹைட்டா இருக்கும்.
ஆனா தலைச்சேரி பாத்தீங்கன்னா வந்து சின்னதா தான் இருக்கும். ஆனா நல்லா வந்து செக் பண்ணி பார்த்தா நல்லா உங்களுக்கு சீக்கிரமா வளர்ந்துரும். அப்ப நான் என்ன பிளான் பண்ணா இப்போ கொடியாடும் தலைச்சேரியும் கிராஸ் பண்ணேன். இப்போ நீங்க அங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ அதோட அம்மா பாத்தீங்கன்னா கொடியாடு. இப்போ அது பக்கத்துல மேது எப்படின்னா கொடியாடும் தலைச்சேரியும் கிராஸ். அது கிராஸ் பீட்னால என்ன இப்போ அது குட்டிலே செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் முக்கால் அளவு அதோட ஃபுல் அளவுல அது வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அதனாலதான் நான் இது ரெண்டுத்தையும் கிராஸ் பண்றது. எப்படின்னா கொடியாடும் தலைச்சேரியும் கிராஸ் பண்ணா நம்மளுக்கு நம்மளுக்கு எப்படின்னா பாக்குறதுக்கு பெருசா தெரியும். அதே மாதிரி நம்ம செக் பண்றப்போ நம்ம சேல் பண்றப்போ நம்மளுக்கு நல்ல லாபம் தரது பார்த்தா நம்மளுக்கு இதுதான்.
இப்போ பாத்தீங்கன்னா நீங்க தலைச்சேரியும் கொடியாடியும் கிராஸ் பிரீட் பண்றேன்னு சொல்றீங்க.
ம் ஆமாண்ணா.
இப்போ அது கிராஸ் பிரீட் பண்ணதுல இருந்து, அதாவது நம்ம தாய் இது வந்து குட்டி ஈன்றதுல இருந்து கரெக்டா எத்தனை மாசத்துல எத்தனை கேஜி வரைக்கும் உங்ககிட்ட வந்துருது?
ம் ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அதான் அந்த தாய்ப்பாலும் வந்து எடுத்துக்கும். அதுக்கு இப்ப தாய்ப்பால் மட்டும் வந்து நம்ம கொடுத்தும் வளர்க்கலாம். அது வந்து தாய்ப்பால் மட்டும்தான் அது வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஆனா நம்ம என்னன்னா நம்ம தீவனத்தை கொஞ்சம் நம்ம கொடுத்தோம்னா அந்த தாய்ப்பால் தீவனமும் இப்போ கொடுக்குற தீவனம் வச்சு அது வந்து சீக்கிரமா வளர்ந்துரும். நம்ம இப்போ டார்கெட் எப்படின்னா இப்போ பிறந்ததுல இருந்து ஒரு ஃபோர் மந்த்ல இருந்து ஃபைவ் மந்த்துக்குள்ளே ஓகேங்களா தேர்ட்டில இருந்து ஃபார்ட்டி கேஜி வந்து நம்ம கிராஸ் பண்றதா நம்ம டார்கெட். ஏன்னா நம்மளுக்கு அப்பதான் வந்து நம்ம லாபம்னு பார்த்தா நம்மளுக்கு அதில் கிடைக்கும். ஏன்னா அந்த பால் குடிச்சு வளர டைம்ல தான் அது வந்து நம்மளுக்கு ஃபாஸ்ட் க்ரோத் கொடுக்கும். ஏன்னா அந்த பால்ல தான் அதுக்கு வந்து செவன்டி பர்சன்டேஜ்ல இருந்து ஓகே செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அது சீக்கிரமா வளரும். இப்போ அந்த பாலையும் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம அந்த தீவனத்தையும் கொடுக்குறப்ப என்னன்னா சீக்கிரமா வளர்ந்துரும். அதனால நம்மளோட டார்கெட் என்னன்னா பிறந்ததுல இருந்து அது ஒரு தேர்ட்டி டேஸ் சம்திங் அதுக்கப்புறம் வந்து நாங்க தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நாங்க வந்து கையால எடுத்து தான் பழக்கப்படுத்துவோம். ஏன்னா குட்டியில அப்படிதான் பழக்கப்படுத்தணும். நாங்க கையால எடுத்து எடுத்து கொடுத்து பழக்கப்படுத்திடுவோம். அப்படி பழக்கப்படுத்தினதுக்கு அப்புறம் அதே பழகிடும். அதே பழகினதுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஃபோர் மந்த்துக்குள்ளே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு தேர்ட்டில இருந்து ஃபார்ட்டி கேஜி வந்து கிராஸ் பண்ணிடலாம்.
பிரதர், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தலைச்சேரியும் கொடியாடு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அது இல்லாம மொத்தமா உங்ககிட்ட எத்தனை ஆடு இருக்கு?
ஆனா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மொத்தமா கவுண்ட் பார்த்தா முப்பது ஆடு இருக்குண்ணா. அதுல வந்து குட்டின்னு பார்த்தா பத்து குட்டி போட்டிருக்கணும். அதான் இப்ப இந்த சீசன்ல வந்து பத்து குட்டி போட்டிருக்கணும். மத்தெல்லாம் வந்து சேல் பண்றோம்னா நம்மளுக்கு வந்து இந்த டார்கெட்டே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த க- பெருசா வரப்போ போய் சேல் பண்றது அப்படிலாம் இல்லை. தீபாவளி அப்புறம் வந்து பொங்கல் அப்புறம் விட்டா அந்த முஸ்லீம் பண்டிகை. நம்மளுக்கு டார்கெட்டே நம்ம எப்படின்னா அப்படி நம்ம புடிச்சிட்டு வரோம். நம்மளுக்கு தேவைன்றப்ப வித்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து அந்த நல்ல லாபமே கிடைக்காது. நம்ம அந்த ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த நம்மளுக்கு அந்த டார்கெட்டு பக்கத்துல வரப்போ நம்மளுக்கு வந்து காசு என்னன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமா சேல் பண்ணலாம். நம்ம சேல் பண்றதுலனா நம்மளுக்கு அந்த பர்டிகுலர் டைம்ல கரெக்டா பிளான் பண்ணி நம்ம அதை க்ரோத் பண்ணிட்டோம்னா அதை நம்ம சேல் பண்றது நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஆடு இருக்குண்ணா. ஆஹ் தாயாடுன்னு பார்த்தா நம்ம கிட்ட வந்து இருபது ஆடு இருக்கு. அப்புறம் அது இல்லாம வந்து கெடா ரெண்டு நாள் கெடா இருக்குண்ணா. நம்ம கிட்ட வந்து கொடி கடை ஒன்று இருக்கு, தலைச்சேரி கடை ஒன்று இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து தலைச்சேரியும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு பன்னெண்டு ஆடு இருக்கணும். அப்புறம் கொடியாடு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு ஆடு இருக்கும். அப்புறம் நம்ம அதை கிராஸ் பண்ணி வந்து ஒரு பத்து குட்டி இருக்குண்ணா.
பிரதர், இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நிறையவே இடம் இருக்கு. சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட கொள்ளை தான் சொல்லியிருக்கீங்க.
நிறைய இருக்கு. ஆமாண்ணா.
ஆனா பார்த்தீங்கன்னா பெட்டையாடா சில பேர் வாங்கி வளர்க்கறதுக்கு டைம் லாங் டைம் எடுக்குன்றதுனால கெடா குட்டியை மட்டும் தேர்வு செஞ்சு அதை வந்து வளர்க்குறாங்க.
ம். ஆமா
அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஆமாண்ணா.
நீங்க ஏன் அதை பண்ணல?
ஆனா நம்ம கெடாடு பண்ணலன்னு சொல்லிட்டு இல்ல, நம்ம வந்து கெடாடு பண்ணோம். இப்போ இந்த பொங்கல் டைம்ல நம்ம எல்லாத்தையும் சேல் பண்ணிட்டோம். நம்ம கிட்ட கெடா வந்து அதான் நான் எல்லாமே என்னன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போட்டுட்டு நம்ம பண்ணிடலாம் பண்ணிடலாம் சொல்லிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம எப்பயுமே சின்னதுல இருந்து பெருசானா நம்ம அதுல கத்துக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பிசினஸ்ன்னு போயிட்டீங்கன்னா அதுல வந்து கண்டிப்பா லாஸ் இருக்கும் சரிங்களா? அதுல நம்ம அடிபட்டு அடிபட்டு தான் கத்துக்க முடியும். நான் என்னன்னா ஒரு பத்து ஆடு ஃபர்ஸ்ட் வாங்கினேன்னா பத்து ஆடு வாங்காத வந்து அதை நம்ம இந்த தீவனம் இப்போ நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதே ஃபார்ம்ல போட்டேன். அதுக்கும் அந்த நல்ல ரிசல்ட்டே கொடுத்துச்சு. இப்போ சேல் பண்ணிட்டோம். இப்போ திருப்பி வந்து இப்போ இந்த மழை டைம்லாம் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் திருப்பி போயிட்டு கெடா பிடிச்சிட்டு வந்து நம்ம டார்கெட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டுனா அப்புறம் நம்ம அதுக்கு சேல் பண்ணலாம். பக்ரீத் இப்போ ஒன்று வரும் ஓகேங்களா? பக்ரீத் அப்- நம்ம ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த்துக்குள்ள நம்ம குட்டியை பிடிச்சிட்டு வந்துக்கணும். நம்ம குட்டி பிடிச்சிட்டு வரக்குள்ளே வந்து அது ஒரு பத்து கிலோல இருந்து பாஞ்சு கிலோக்குள்ள இருக்கணும். நம்ம பாஞ்சு கிலோ தாண்டி போனாலும் அது நம்மளுக்கு வந்து எப்படின்னா ப்ராஃபிட்டபிளா இருக்காது. ஏன்னா அது வந்து காசும் அதிகமா இருக்கும் ஓகேங்களா? பாஞ்சாயிரம் ரூபா ஒரு குட்டியை சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு அதை நம்ம எடுத்துட்டு வந்து அதுக்கு தீவனம் போட்டு அதை பராமரிச்சுட்டு இருந்தா நம்மளுக்கு அதுல ப்ராஃபிட்டபிளா இருக்காது. ஸோ அதனால என்னன்னா அந்த ஒரு பத்து கிலோல இருந்து பாஞ்சு கிலோக்குள்ள எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது நம்ம நல்லா ப்ராஃபிட்டபிளா இருக்கும். நம்ம எப்படின்னா பெட்டையாடும் பண்றோம், கெடா ஆடும் பண்றோம். ஆனா நமக்கு இப்போதைக்கு என்னன்னா பெட்டை மட்டும் தான் இருக்கு. நம்ம வந்து என்னன்னா கெடா ஆடை வந்து சேல் பண்ணிட்டோம்.
சார், இப்போ இந்த தீவனம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு வெயிட் கெயின் அதிகமாகுதுன்னு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
இப்போ நம்ம இந்த தீவனத்துல பார்த்தீங்கன்னா என்னென்ன எல்லாம் கலந்துருக்கும், எந்த ரேஷியோல கலந்துருக்கும்?
ஆனா இப்ப இதுல கலந்துருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோளம் மாவுனா, அப்புறம் கம்பு மாவுனா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு மாவுனா, அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து பீர் மால்ட்னா, சரிங்களா? பீர் மால்ட் வந்து நம்ம கம்மியான ரேஷியோ தான் யூஸ் பண்றோம். அதுக்கு வந்து காரணம் ஏன்னா வந்து அது வந்து கெடுதல்னாலாம் இல்லை, அது கொஞ்சம் பவர்ஃபுல் அதிகம். எப்படின்னா வந்து நம்ம இந்த சிக்கன் எடுத்துக்கிற மாதிரி நினச்சிக்கோங்களேன், அது வந்து எப்படின்னா கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விடும், ஓகேங்களா? அதனால பாத்தீங்கன்னா வந்து நாங்க பீர் மால்ட்டும் சேர்த்துருக்கோம். அது வந்து நான் த்ரீ is one எடுத்து போனா இப்போ நாங்க இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா தான் அந்த பீர் மால்ட் ஆட் பண்ணணும். ஆனா வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பீர் மால்ட் வந்து கெடுதல், அது சாப்பிட்டுச்சுன்னா அதெல்லாம் வந்து செட் ஆகாது, மாடுக்கு இது ஆயிடும் அது ஆயிடும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப அதுல வந்து பீர் மால்ட்ல வந்து நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதான் அந்த ராகு மாவு மட்டும் தானே இருக்கு. அது வந்து நம்மளுக்கு எதுக்காகனா பீர் தயாரிக்கிறதுக்கு மட்டும் தான் அது இருக்கு, ஓகேங்களா? பீரே அதுல கலந்து இல்லை, ஓகேங்களா? அது வந்து தயார் பண்றதுக்காக அது ஒரு மூலப்பொருள், அதோட சக்கை தான் நம்ம இதுக்கு எடுத்து போடுறோம், ஓகேங்களா? அதனால நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால வந்து நம்ம அதை தானே யூஸ் பண்றோம். அது நம்மளுக்கு நல்லாவே இருக்குண்ணா. அது எப்படி சொல்றது, நம்மளுக்கு வந்து ஃபாஸ்டா வந்து என்னன்னா க்ரோத் கொடுக்குதுண்ணா. அது கம்மியான ரேட்டும் இருக்கு, அதே மாதிரி ஃபாஸ்ட் க்ரோத்தும் கொடுக்குது. நம்மளுக்கு வந்து என்னன்னா மற்றபடி இந்த கலப்பு தீவனம் அப்புறம் அந்த பொட்டு கிட்லாம் வாங்கி போட்டா நம்மளுக்கு இதுல கட்டுப்படி ஆகாதுண்ணா. அதுல வந்து என்னன்னா நம்மளுக்கு கரெக்டான புரோட்டீன் சத்து அதெல்லாம் இருந்தா நம்ம அது காசு கொடுத்து வாங்கி போடலாம். ஆனா அதை நம்ம போடுறது ஒண்ணுதான், போடாத ஒண்ணுதான். அதனால நம்ம இதுதானே போட்டிருக்கு. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் நம்ம இதுதானே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஃபால்ட்டும் நம்ம கிட்ட இல்ல, நம்ம இது வரைக்குமே இல்ல. நம்மளுக்கு கிட்ட வந்து கோழியும் சரி, அப்புறம் வந்து என்னன்னா கறக்க அதான் கரவல் மாவுக்கு கரவல் மாடுக்கும் சரி, அப்புறம் வந்து சென மாடுக்கும் சரி, எல்லாமே நம்ம இதுதான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு இது வரைக்கும் ஒரு ஃபால்ட்டு கூட வரல. செனை நிக்கிறது செனை நிக்காது, அது மாதிரி நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுண்ணா இதனால.
இப்போ பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாருமே பரண் அமைச்சு ஷெட்டு போட்டிருப்பாங்க, நிறைய விதமா ஷெட்டு போட்டிருப்பாங்க.
ஆமாண்ணா.
நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல ஷெட்டு போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இதுவே பார்த்தீங்கன்னா உங்களோட கோழியும் பார்த்தீங்கன்னா மேலே அடைஞ்சிருக்கு.
ஆமாண்ணா.
இதை பத்தி என்னன்னு சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லுங்க.
ஆனா இது நம்மளுக்கு என்னன்னா ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி தான், இன்டகிரேட்டட் பண்ற மாதிரி தான் நம்ம பிளான். இது வந்து எப்படின்னா கீழே வந்து கோழியை வச்சுட்டு அதுக்கு மேல என்னன்னா ஆடு மாத்திக்கலாம். எப்படின்னா இப்போ நம்ம ஸ்டார்டிங்கே போடணும்னு நினைச்சோன்னா நமக்கு எப்படி அந்த குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய் நான் பரன் பண்ணோம். ஆனா பத்து லட்சம் நம்ம அதுல இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு இதுவும் கிடையாது. நம்ம அதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுல சரி போயிட்டே போயிட்டு உட்காரக்கூடாதுண்ணா. அதனால என்னன்னா கீழே வச்சு நான் சரி சாம்பிள் தானே பண்ண போறோம், டெஸ்டிங் தானே பண்ண போறோம் சொல்லிட்டு கீழே வச்சு டெஸ்ட் பண்ணேன். ஆனா நான் போட்டது என்னன்னா ப்ரீ பிளானா வந்து பரன் மேல வளர்க்குற மாதிரி தான் சொல்லிட்டு நான் செட்டு போட்டிருக்கேன். அதனால வந்து இதோட சைடு சைடு அதான் இந்த சென்டர் ஹைட் பாத்தீங்கன்னா அந்த பதினெட்டு அடி இருக்கும். ஓகேங்களா? சைடு ஹைட் பாத்தீங்கன்னா பாஞ்சு அடி இருக்கும். அதுக்கு காரணம்னா டூ இன் ஒன் பண்ற மாதிரி தான். நம்மளுக்கு கீழே வந்து கோழி விட்டுறலாம், ஓகே? பரன் போட்டா மேல நம்மளுக்கு நின்றோம், ஆடு நின்றோம். அதனால நான் அப்போ வந்து ப்ரீ பிளானா பண்ணிட்டு அப்படியே பரன் மேல போட்டுடலாம் சொல்லிட்டு செட்டு போட்டுருக்கேன். இதை நான் செட்டு போட்டு கிட்டத்தட்ட வந்து த்ரீ இயர்ஸ்க்கு மேல ஆகுதுண்ணா. நம்மளுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. இப்போ நம்ம அதான் இது இப்போதைக்கு இப்படி இப்படி இருக்கு, நம்ம பரன் போடுறதா நம்மளோட பிளான். இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே பரன் போட்டு கீழே கோழி விட்டுறலாம்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா பெட்டையாடு வாங்கி குட்டி போட்டு அது மாதிரி பண்ணுறாங்க சில பேர்.
ம் ஆமாண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெடா ஆடு வாங்கி குட்டி வளர்க்குறாங்க. இது ரெண்டுத்துக்கும் உங்களோட சஜஷன், அதாவது என்ன டிஃபரன்ஸ்?
ஆமாண்ணா. என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தா பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லைண்ணா. இப்போ வந்து என்னன்னா இதுலயே வந்து பழக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்றேன்னா, இப்போ எங்க தாத்தா வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் எங்க அப்பா வச்சிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் நான் வச்சிட்டு இருக்கேன், அதனால எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியும், அதுக்கு என்ன டிசீஸ் வந்துச்சுன்னா நான் பார்த்துப்பேன் அப்படின்னு தெரிஞ்சவங்களா இருந்தா பெட்டாடுல இறங்குங்க. ஏன்னா உங்களுக்கு அதை பத்தி கொஞ்சமாச்சும் தெரியணும். அதே உங்களுக்கு கெடாடுன்னு அதான் அந்த கெடாடு பேஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நீங்க எதுவுமே பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதுக்கு வந்து என்னன்னா அந்த டெத்து, அதான் அந்த டெத் சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியா இருக்கும். ஆனா வந்து அது நீங்க என்ன தீவனம் போட்டாலும் அது வளர்ந்துரும். என்ன தீவனம்னா அதுக்கு தீவனமே போடாம இல்லை, அதுக்கு நீங்க இந்த சப்ளிமெண்ட் கொடுத்தீங்கன்னா டபுள் மடங்கு வழங்கும். ஆனா இந்த பெட்டாடு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப அதுக்கு தேவையான அந்த காம்ப்ளிமெண்ட்ரி அப்புறம் அதுக்கு தேவையான சப்ளிமெண்ட் எல்லாமே கொடுக்கணும். அது காரணம் ஏன்னா நீங்க அதுக்கு என்ன தீவனம் கொடுக்குறீங்களோ ஓகே அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த குட்டி வளரும். ஓகேவா? குட்டி நம்மளுக்கு பெருசாகவும் அதே மாதிரி கரெக்டான டைம்ல குட்டி போடுறதுக்கோ இல்ல அது நம்மளுக்கு அது பியூர் பிரீடா இறக்குறதுக்கும் அது நீங்க அதுக்கு தீவனம் கொடுக்கறத பொறுத்து தான் இருக்கு, ஓகேங்களா? அதனால வந்து என்னன்னா இதுல வந்து என்னன்னா நான் த்ரீ இயர்ஸா இதுல கத்துக்கிறது என்னன்னா, பெட்டாடு இறங்குறதை விட நீங்க இப்பதான் ஸ்டார்டர்னா கெடாடு இறங்குங்க, ஓகேவா? கெடாடு ஒரு பத்தாடு வாங்கி வளங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பெட்டாடை வாங்கி அதுக்கப்புறமா நீங்க அப்படியே க்ரோத் பண்ண ஆரம்பிச்சோம். ஆனா உங்களோட ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் எதுனா கெடாடை வாங்கி வளங்க. ஓகே, நான் சஜஸ்ட் பண்றது என்னன்னா கெடாடு வாங்கி வளங்கன்னா சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆட்டு பண்ணையிலே பார்த்தீங்கன்னா கோழியும் வந்து அடைஞ்சிருக்கு.
ம் ஆமாண்ணா.
உங்ககிட்ட என்ன விதமான கோழிகள் இருக்கு, எத்தனை எத்தனை கோழிகள் இருக்கு?
ஓகேண்ணா, அதான் நீங்க பார்த்தாலே தெரியும்ண்ணா. இதுல வந்து என்னன்னா நம்ம கிட்ட வந்து பெருவடை இருக்குண்ணா, அப்புறம் சிறுவடை இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா போந்தா கோழி, அப்புறம் கடகநாத் இருக்குண்ணா, ஓகேங்களா? இதுல வந்து கடகநாத்ன்றது வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுண்ணா. அதுக்கு தீவனம் செலவும் நீங்க பண்ண வேணாம். அதே மாதிரி என்னன்னா அதுக்கு எந்த டிசீஸுமே அது சீக்கிரமா அட்டாக் ஆகாது. அப்படியே டிசீஸ் அட்டாக் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு டிசீஸ் மட்டும் தான். அதான் இந்த மழை டைம் பனி டைம் மட்டும் அது கோல்டு வரும், ஓகேங்களா? அதுக்கும் நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணா அதுக்கும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? ஆனா கடக்நாத் வந்து இப்ப என்னன்னா சேலிங் வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கு. சேலிங் கம்மியா இருக்குன்னு மீன்ஸ் எப்படி சொல்றேன்னா, சேலிங்கே அது கிடையாது. அது வந்து ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி அதுதான் என்னன்னா அதிகமா இருந்துச்சு. அதான் நம்ம தமிழ்நாடு சுத்தி வந்து என்னன்னா கருப்பு கருப்பு கோழி கருப்பு கோழி கடக்நாத்ன்றதுதான் கருப்பு கோழி, அதுதான் வந்து என்னன்னா ஐப்ல இருந்துச்சு. ஆனா இப்ப கடக்நாத்ன்றது வந்து என்னன்னா வந்து சுத்தமா அது கண்டுக்கிறது இல்ல, பாத்துக்கிறது இல்ல. நம்ம வந்து எப்படின்னா கலப்பா தான் பண்ணிட்டு இருக்கு. அதனால நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பெருவடை சிறுவடை அப்புறம் வந்து போந்தாங்கோழி கடக்நாத் இருக்குண்ணா. அப்புறம் நம்ம கிட்ட கவுண்ட்னு பாத்தீங்கன்னா வந்து இப்ப இந்த பொங்கல் டைம் தீபாவளி டைம் நம்ம இதுவும் சேல் பண்றோம், ஓகேங்களா? நம்ம கிட்ட என்னன்னா இன்குபேட்டரும் இருக்கு. நம்ம அந்த ஒரு சீசன் டைம் மாத்தி தான் நம்ம இன்குபேட்டர் பண்றது. அதனால நம்ம எப்பயுமே இன்குபேட் பண்றது இல்ல. அதனால நம்மளுக்கு தேவைக்கு மட்டும் தான் இன்குபேட் பண்றது. அதே மாதிரி நம்ம அது அதான் இப்ப டெய்லி மூட்டை போறது நம்ம டெய்லி எதுவுமே சேல் பண்ணிடுறோம். நம்ம கிட்ட வந்து ஸ்டாக்கும் இருக்கிறது இல்ல. அதனால அப்படி சேல் ஆகாது இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு அதை நம்ம இன்குபேட் பண்ணிக்கிறோம். நமக்கு கிட்ட கவுண்ட்டும் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தாய் அதான் அந்த தாய் கோழியும் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது கோழி இருக்கும்ண்ணா. அதே மாதிரி குஞ்சியும் பாத்தீங்கன்னா ஒரு பத்து கோழி குஞ்சு இருக்கும்ண்ணா.